பிரதான குடிநீர் குழாய் இணைக்கும் பணி நடைபெறவுள்ளதால் சென்னையின் 3 மண்டலங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் இன்றும் நாளையும் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படுவதாக சென்னை குடிநீர் வாரியம் அறிவித்துள்ளது. பாஜக முன்னாள் தேசிய பொதுச் செயலாளர் ஹெச் ராஜா இவர் கடந்த முறை சிவகங்கை எம்பி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இந்த முறை தனக்கு சீட் கிடைக்குமென ஆவலோடு எதிர்பார்த்தார். ஆனால் சாரணர் தேர்தல் உட்பட பல தேர்தல்களில் அவர் தொடர் தோல்வியடைந்து வந்ததால் தலைமை இம்முறை அவருக்கு வாய்ப்பு வழங்கவில்லை. இதையடுத்து சிவகங்கை மக்களவை தொகுதியில் பெயரளவில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். நேற்று வாக்கு எண்ணிக்கை நடந்த நிலையில் அவர் எங்கும் போகாமல் சென்னையில் உள்ள தனது வீட்டில் இருந்தார். தமிழகத்தில் பாஜக மாநில தலைவர் annamalai உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் தோல்வியடைந்ததால் இங்குள்ள பாஜக தலைமை அலுவலகம் உட்பட கிளை அலுவலகங்களிலும் தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் பெரிய அளவில் ஈடுபடவில்லை. ஆனால் ஹெச் ராஜா மட்டும் சென்னையில் பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயம் முன்பு வெடி வைத்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினார். இது பாஜக தொண்டர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. annamalai மீதும் தனக்கு சீட் கொடுக்காத தலைமை மீதும் அதிருப்தியில் ஹெச் ராஜா இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த எதிர்ப்பை காட்டவே ஹெச் ராஜா கொண்டாடியதாக கூறப்படுகிறது. நாம் தோற்றதற்கு கொண்டாடுகிறாரா, இல்லை இந்திய அளவில் பெற்ற இழுபறியான வெற்றிக்கு கொண்டாடுகிறாரா என தெரியவில்லையே என்று அக்கட்சி தொண்டர்கள் முணுமுணுத்தனர். தமிழக முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு ஜூலை மாதம் நடக்க இருப்பதை அடுத்து பள்ளி மாணவர்கள் ஜூன் 11ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் மத்தியில் ஆளும் பாஜக தனித்து பெரும்பான்மையை பெறாத நிலையிலும் அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்ற தனிப்பெரும் கட்சி என்ற நிலையை எட்டியுள்ளது. 2024 மக்களவைத் தேர்தல் முடிவுகளால் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. கடந்த முறை 300க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக தனித்து வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. இந்த முறையும் பாஜக தனித்து 300க்கும் மேற்பட்ட இடங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி 400க்கும் மேற்பட்ட இடங்களிலும் வெற்றி பெறும் என்று பெரும்பாலான வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவித்திருந்தன. ஆனால் தற்போது பாஜக தனது கூட்டணி கட்சிகளுடன் இணைந்துதான் பெரும்பான்மையான தொகுதிகளில் முன்னிலை வகித்து வந்தது. இந்த முறை பாஜக கூட்டணி 292 இடங்களிலும், காங்கிரஸ் கூட்டணி 234 இடங்களிலும், பிற கட்சிகள் 17 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன.
இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான தேசிய தகுதிக்கான் நுழைவுத் தேர்வில் தமிழகத்தைச் சேர்ந்த 8 மாணவர்கள் உட்பட நாடு முழுவதும் 67 பேர் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். அவர்கள் அனைவரும் 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். நீட் தேர்வு வரலாற்றிலேயே தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் இத்தகைய சிறப்பிடங்களை பெறுவது இதுவே முதல் முறை. அதேபோன்று இதுவரை இல்லாத வகையில் நிகழாண்டு நீட் தேர்வு எழுதிய 1.52 லட்சம் தமிழக மாணவர்களில் 89,426 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது முந்தைய ஆண்டை காட்டிலும் 11,000 பேருக்கும் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பிரதான கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் பலர் வைப்புத் தொகையை, அதாவது டெபாசிட்டை இழந்துள்ளனர். அதன் விவரங்கள் பின்வருமாறு. தமிழகத்தில் 39 மக்களவை தொகுதிகளில் நடைபெற்ற வாக்கு எண்ணிக்கை நேற்று நள்ளிரவு வரை தொடர்ந்து நடைபெற்றது. இரவு 10 மணி நிலவரப்படி 26 தொகுதிகளுக்கு முடிவுகள் வெளியிடப்பட்டன. அதில் பல தொகுதிகளில் தேமுதிக, பாஜக, நாம் தமிழர், தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர்கள் டெபாசிட் தொகையை இழந்துள்ளனர். தமிழகத்தில் ஜூன் 5, 6 ஆகிய தேதிகளில் 15 மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு ஆந்திரம், வட தமிழக கடலோர பகுதிகளிலும் தென் தமிழக பகுதிகளிலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் இன்று காலை முதல் ஜூன் 10ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. தேனி மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட தங்க தமிழ்ச்செல்வன் 5,71,493 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். தொகுதி மறுசீரமைப்பிற்கு பிறகு தேனி மக்களவை தொகுதியில் திமுக முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தலித்துகளின் குரலாக தன்னை முன்னிறுத்தி வரும் முன்னாள் முதலமைச்சர் மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சி மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டியிட்டு படுதோல்வியை சந்தித்துள்ளது. இந்த தேர்தலில் நாட்டிலேயே அதிக இடங்களில் பகுஜன் சமாஜ் கட்சி போட்டியிட்டது. கடந்த மே மாதத்தில் இந்தியாவின் மின் நுகர்வு சுமார் 15% அதிகரித்து 15,631 கோடி யூனிட்டுகளாக உள்ளது. கடுமையான வெயில் காரணமாக குளிரூட்டும் சாதனங்களை அதிகமாக பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதால் நுகர்வு அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டின் மே மாதத்தில் நாட்டின் மின் நுகர்வு 13,650 கோடி யூனிட்டாக இருந்தது. ஆனால் நடப்பாண்டின் அதே மாதத்தில் இது 15,631 கோடி யூனிட்டுகளாக உள்ளது. இது 15% வளர்ச்சியாகும்.
பிரதமர் மோடி தோல்வியை ஒப்புக்கொண்டு உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் நடிகை ரோஜா தோல்வியடைந்துள்ளார். ரோஜாவை எதிர்த்து தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் போட்டியிட்ட பானு பிரகாஷ் 40,687 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார்.